அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பத்தாம் வகுப்பு தமிழ் ஆறாவது படத்தில் புதுசாக ஒரு பாடம் சேர்த்துருக்காங்க. என்ன பாடம்னா பன்முக கலைஞர் அப்படிங்கிற பாடத்தை புதுசாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேர்த்துருக்காங்க. வாங்க அதில் உள்ள முக்கியமான வினாக்கெல்லாம் பார்த்துடலாம். முதல் வினா, இயற்பெயர் மறைந்து இட்டப்பெயர் நிலைக்கும் அளவுக்கு அடையாளப்படுத்தி கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் மு கருணாநிதி. இயற்பெயர் மறைந்து இட்டப்பெயர் நிலைக்கும் அளவுக்கு அடையாளப்படுத்தி கொண்டவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. அடுத்த வினா பாருங்க, கலைஞர் பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர் என்று கூறியவர் யாருன்னா பேராசிரியர் அன்பழகன். கலைஞர் வந்து பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர் என்று கூறியவர் பேராசிரியர் அன்பழகன். அடுத்த வினா, கலைஞர் முத்தமிழிலும் வல்ல வித்தகர் என்று கூறியவர் யாருன்னா பேராசிரியர் அன்பழகன். கலைஞர் முத்தமிழிலும் வல்ல வித்தகர் என்று கூறியவர் பேராசிரியர் அன்பழகன். நாலாவது வினா, செந்தமிழுக்கு ஒரு தீமை எனில் தம் உயிரும் தந்திட துணியும் தியாக திருவுருவம் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. நல்லா பாருங்க, செந்தமிழுக்கு ஒரு தீமை எனில் தம் உயிரும் தந்திட துணியும் தியாக திருவுருவம் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. ஐந்தாவது வினா, புதையல் என்னும் புதினத்தின் ஆசிரியர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. புதையல் அப்படிங்கிற புதினத்தின் ஆசிரியர் மு கருணாநிதி. அடுத்த வினா, கலைஞர் மு கருணாநிதி பிறந்த ஊர் எதுனா திருவாரூர் மாவட்டம் திருக்குவளை. நல்லா பார்த்துங்க, பிறந்த ஊர் வந்து திருவாரூர் மாவட்டம் திருக்குவளை. அடுத்த வினா, கலைஞர் மு கருணாநிதி பிறந்த நாள் என்று? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மூணு. கலைஞர் மு கருணாநிதி பிறந்த நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மூணு. எட்டாவது வினா, கலைஞர் மு கருணாநிதி பெற்றோர் யாவர்? முத்துவேல் மற்றும் அஞ்சுகம் அம்மையார். கலைஞர் மு கருணாநிதி பெற்றோர் வந்து முத்துவேல் மற்றும் அஞ்சுகம் அம்மையார். அடுத்த வினா, கலைஞர் மு கருணாநிதி எத்தனையாவது மகன் ஆவார்? மூன்றாவது மகன். கலைஞர் மு கருணாநிதி எத்தனையாவது மகன்னா மூன்றாவது மகன். பத்தாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்னை மாகாணத்திற்கு நீதி கட்சி முதலமைச்சர் யாருன்னா பனகலரசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்னை மாகாணத்திற்கு நீதி கட்சியின் முதலமைச்சர் வந்து பனகலரசர். அடுத்த வினா, வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என்று தொடங்கும் பாடல் எழுதியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என்று தொடங்கும் பாடல் எழுதியவர் கலைஞர் மு கருணாநிதி. அடுத்த வினா, இந்தி திணிப்பை எதிர்த்து போராட மாணவர்களை திரட்டி ஊர்வலம் நடத்திய இடம் எதுனா திருவாரூர் வீதிகள். அடுத்த வினா, இந்தி திணிப்பை எதிர்த்து போராட மாணவர்களை திரட்டி ஊர்வலம் நடத்திய போது கலைஞர் வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு. அடுத்த வினா, தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்ற சிந்தனையிலே தம் ஆயுளை செலவிட்டவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்ற சிந்தனையிலேயே தம் ஆயுளை செலவிட்டவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. பதினைந்தாவது வினா, இளைய தலைமுறையே எழுவாய், செய்யப்படு பொருள் பயனிலையேல் விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன்கான ஆழ உழுவாய் என்று பேசியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. நல்லா பார்த்துங்க, இளைய தலைமுறையே எழுவாய், செய்யப்படு பொருள் பயனிலையேல் விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன்கான ஆழ உழுவாய் என்று பேசியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி.
பதினாறாவது வினா, கலைஞர் மு கருணாநிதி எழுதிய முதல் நாடகம் எதுனா பழனியப்பன். இவர் எழுதிய முதல் நாடகம் வந்து பழனியப்பன். அடுத்த வினா, கலைஞர் மு கருணாநிதி எழுதிய முதல் நாடகம் பழனியப்பன் அரங்கேற்றப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. கலைஞர் மு கருணாநிதி எழுதிய முதல் நாடகம் வந்து பழனியப்பன். அது எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. பதினெட்டாவது வினா, கலைஞர் மு கருணாநிதி யாருடைய வேண்டுகோளுக்காக மாணவர் தலைவராக நாடகத்தில் நடித்தார்னா எம் ஆர் ராதா. அடுத்த வினா, கலைஞர் மு கருணாநிதி மாணவர் தலைவராக நடித்த நாடகத்தின் பெயர் வந்து தூக்கு மேடை. கலைஞர் மு கருணாநிதி மாணவரோட தலைவராக நடித்த நாடகத்தின் பெயர் வந்து தூக்கு மேடை. அடுத்த வினா, மு கருணாநிதிக்கு கலைஞர் பட்டம் எப்பொழுது வழங்கப்பட்டது? தூக்குமேடை நாடகத்தின் பாராட்டு விழாவில். கலைஞர் மு கருணாநிதிக்கு கலைஞர் அப்படிங்கிற பட்டம் எப்பொழுது வழங்கப்பட்டுச்சுன்னா தூக்குமேடை நாடகத்தின் பாராட்டு விழாவில். அடுத்த வினா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக நடித்த படம் எதுனா ராஜகுமாரி. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக நடித்த படம் வந்து ராஜகுமாரி. அடுத்த வினா, சொல் புதிது சுவை புதிது எவைனா யாரோட வசனங்கள்னா கலைஞரோட வசனங்கள். சொல் புதிது சுவை புதிது இது எவைனா கலைஞரோட வசனங்கள். அடுத்த வினா, பராசக்தி திரைப்படத்திற்கு திரைக்கதை எழுதியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. பராசக்தி திரைப்படத்திற்கு திரைக்கதை எழுதியவர் வந்து கலைஞர் மு கருணாநிதி. இருபத்தி நாலாவது வினா, தனது முதல் படமான பராசக்தி திரைப்படத்திலேயே உச்சத்தை தொட்டவர் யாருன்னா சிவாஜி கணேசன். நல்லா பாருங்க, பராசக்திக்கு திரைக்கதை எழுதியவர் வந்து மு கருணாநிதி, அதில் நடித்தவர் யாருன்னா சிவாஜி கணேசன். அடுத்த வினா, ரங்கூன் ராதா கதை ஆசிரியர் யாருன்னா அறிஞர் அண்ணா. ரங்கூன் ராதா அது கதையோட ஆசிரியர் வந்து அறிஞர் அண்ணா. இருபத்தி ஆறாவது வினா, காகித ஓடம் கடலலை மேலே என்னும் திரைப்பட பாடலை எழுதியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. காகித ஓடம் கடலலை மேலே என்னும் திரைப்பட பாடல் எழுதியவர் கலைஞர் மு கருணாநிதி. இருபத்தி ஏழாவது வினா, கலைஞரின் கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள் எவைனா பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். இதெல்லாம் வந்து கலைஞரோட கதையில் பகுத்தறிவு பற்றி பேசினுச்சு. அடுத்த வினா, கலைஞரின் கதை வசனங்களில் சமூக கருத்துக்களை பேசிய படங்கள் வந்து மருதநாட்டு இளவரசி, பணம், நாம், திரும்பிப்பார் இந்த மாதிரி படங்களில் வந்து சமூக கருத்துக்கள் அதிகமாக இருந்துச்சு. அடுத்த வினா, கலைஞரின் கதை வசனங்களில் பெண்கள் முன்னேற்றம் பேசிய படங்கள் வந்து மணமகள், ராஜாராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள் இதெல்லாம் வந்து பெண்களோட முன்னேற்றம் பற்றி பேசிய படங்கள். அடுத்து பாருங்க, கலைஞரின் கதை வசனங்களில் அரசியல் பேசிய படங்கள் எவைனா புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசிளங்குமரி, வண்டிக்காரன் மகன் இதெல்லாம் வந்து அரசியல் பேசிய படங்கள். அடுத்த வினா, கலைஞரின் கதை வசனங்களில் இலக்கியம் பேசிய படங்கள் வந்து அபிமன்யு, பூம்புகார், உளியின் ஓசை இதெல்லாம் வந்து இலக்கியம் பேசிய படங்கள். முப்பத்தி ரெண்டாவது வினா, மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது என்ற வசனம் இடம்பெற்ற படம் வந்து பூம்புகார். முப்பத்தி மூன்றாவது வினா, நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமலவிக்க இதோ சாக்ரடிஸ் அழைக்கிறேன் ஓடி வாருங்கள் என்ற வசனம் இடம்பெற்ற படம் வந்து ராஜாராணி. நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமலவிக்க இதோ சாக்ரடிஸ் அழைக்கிறேன் ஓடி வாருங்கள் என்ற வசனம் இடம்பெற்ற படம் வந்து ராஜாராணி. அடுத்தது பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு என்ற வசனம் இடம்பெற்ற படம் வந்து மனோகரா. பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு என்ற வசனம் இடம்பெற்ற படம் வந்து மனோகரா. அடுத்த வினா, கலைஞர் கிபி ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தொலைக்காட்சி தொடர் எதுனா ராமானுஜர். அடுத்த வினா, மாணவ நேசன் என்னும் கையெழுத்து ஏட்டை நடத்தியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. மாணவ நேசன் என்னும் கையெழுத்து ஏட்டை நடத்தியவர் வந்து கலைஞர் கருணாநிதி. அடுத்த வினா, முரசொலி நாளேட்டில் கலைஞரின் புனைப்பெயர் என்னன்னா சேரன். முரசொலி நாளேட்டில் வந்து கலைஞரோட புனைப்பெயர் வந்து சேரன். முப்பத்தி எட்டாவது வினா, கலைஞரின் வாழ்க்கை வரலாறு பெயர் என்னன்னா நெஞ்சுக்கு நீதி. கலைஞரின் வாழ்க்கை வரலாறு பெயர் நெஞ்சுக்கு நீதி. அடுத்த வினா, கலைஞரின் இலக்கண நூல் பெயர் வந்து தொல்காப்பிய பூங்கா. கலைஞரின் இலக்கண நூல் பெயர் வந்து தொல்காப்பிய பூங்கா. நாற்பதாவது வினா, கவியரங்குகளே தனக்கு இளைப்பாறு மின்னலில் சோலைகளாயின என்று கூறியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. கவியரங்குகளே தனக்கு இளைப்பாறு மின்னலில் சோலைகளாயின என்று கூறியவர் கலைஞர் மு கருணாநிதி. அடுத்த வினா, அண்ணாவிற்கு இரங்கற்பா எழுதியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. அண்ணாவிற்கு இரங்கற்பா எழுதியவர் வந்து மு கருணாநிதி. அண்ணா நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் பதினஞ்சு. அண்ணா நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் பதினஞ்சு. அடுத்த வினா, முத்தமிழ் அறிஞர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. முத்தமிழ் அறிஞர் மு கருணாநிதி. நாற்பத்தி நாலாவது வினா, உலக தமிழ் செந்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்து. உலக தமிழ் செந்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து. அடுத்த வினா, உலக தமிழ் செந்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து கோவை. எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி பத்து. நாற்பத்தி ஆறாவது வினா, உலக தமிழ் செந்தமிழ் மாநாட்டின் லட்சணை வாசகம் என்னன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். நாற்பத்தி ஏழாவது வினா, செம்மொழியான தமிழ் மொழியாம் என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. செம்மொழியான தமிழ் மொழியாம் என தொடங்கும் பாடலை இயற்றியவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. நாற்பத்தி எட்டாவது வினா, செம்மொழியான தமிழ் மொழியாம் என தொடங்கும் பாடலுக்கு இசையமைத்தவர் யாருன்னா ஏ ஆர் ரகுமான். அடுத்த வினா, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்னும் கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்தவர் யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு எனும் கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்தவர் கலைஞர் மு கருணாநிதி. கடைசி வினா, கலைஞர் மு கருணாநிதி காவியமான அதாவது இயற்கை எய்திய நாள் எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் ஏழு. எத்தனாவது வயதுனா தொண்ணூற்றி நான்காவது வயது.
முதலில் நான் பாருங்க, தமிழ் ஓவியம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து ஈரோடு தமிழின்பன். தமிழ் ஓவியம் யாருன்னா ஈரோடு தமிழின்பன். அடுத்து பாருங்க, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் யாருன்னா ராபர்ட் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் ராபர்ட் கால்டுவெல். அடுத்து பாருங்க, மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் யாருன்னா மணவை முஸ்தபா. மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் யாருன்னா மணவை முஸ்தபா. அடுத்தது பட்டமரம் யாருன்னா கவிஞர் தமிழ் ஒளி. பட்டமரம் கவிஞர் தமிழ் ஒளி. பெரிய புராணம் யாருன்னா சேக்கிழார். பெரிய புராணம் யாருன்னா சேக்கிழார். அடுத்தது புறநானூறு யாருன்னா குடப்புலவியனார். புறநானூறு வந்து குடப்புலவியனார். அடுத்த வினா, மணிமேகலை என்ற நூல் ஆசிரியர் வந்து சீத்தலை சாத்தனார். மணிமேகலை வந்து சீத்தலை சாத்தனார். அடுத்தது திருக்குறள் வந்து திருவள்ளுவர். ஒன்பதாவது வினா பாருங்க, ஓ என் சமகால தோழர்களே அது யாருன்னா கவிஞர் வைரமுத்து. ஓ என் சமகால தோழர்களே வந்து யாருன்னா கவிஞர் வைரமுத்து. அடுத்த வினா பாருங்க, உயிர்வகை என்ற நூலின் ஆசிரியர் வந்து தொல்காப்பியர். உயிர்வகை யாருன்னா தொல்காப்பியர். அடுத்து பாருங்க, அக்னி சிறகுகள் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா அப்துல் கலாம். அக்னி சிறகுகள் வந்து அப்துல் கலாம். அடுத்து பாருங்க, குடும்ப விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் வந்து பாவேந்தர் பாரதிதாசன். குடும்ப விளக்கு பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்த வினா பாருங்க, சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். சிறுபஞ்ச மூலம் வந்து காரியாசான். அடுத்த வினா பாருங்க, ராவண காவியம் என்ற நூலின் ஆசிரியர் புலவர் குழந்தை. ராவண காவியம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து புலவர் குழந்தை. அடுத்தது நாச்சியார் திருமொழி என்ற நூலின் ஆசிரியர் ஆண்டாள். நாச்சியார் திருமொழி வந்து யாருன்னா ஆண்டாள். அடுத்த வினா பாருங்க, இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு யாருன்னா மாசு அண்ணாமலை. இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு யாருன்னா மாசு அண்ணாமலை. அடுத்தது சீவக சிந்தாமணி என்ற நூல் ஆசிரியர் வந்து திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். அடுத்த வினா, மதுரை காஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். அடுத்த வினா பாருங்க, ஒளியின் அழைப்பு என்ற நூலின் ஆசிரியர் ந பிச்சமூர்த்தி. ஒளியின் அழைப்பு ந பிச்சமூர்த்தி. அடுத்த வினா, தாவோ தே ஜிங் என்ற நூலின் ஆசிரியர் வந்து லாவோட்ஸ். அடுத்தது அக்கறை என்ற நூலின் ஆசிரியர் யார்? கல்யாண்ஜி. அக்கறை என்ற நூலின் ஆசிரியர் வந்து கல்யாண்ஜி. அடுத்தது குறுந்தொகை என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாலைப்பாடிய பெருங்கடுங்கோ. குறுந்தொகை வந்து பாலைப்பாடிய பெருங்கடுங்கோ. அடுத்தது தண்ணீர் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கந்தர்வன். தண்ணீர் என்ற நூலின் ஆசிரியர் வந்து கந்தர்வன். அடுத்த வினா பாருங்க, செய்தி என்ற நூலின் ஆசிரியர் யார்? தி ஜானகிராமன். செய்தி யாருன்னா தி ஜானகிராமன். அடுத்தது மகனுக்கு எழுதிய கடிதம் யாருன்னா நா முத்துக்குமார். மகனுக்கு எழுதிய கடிதம் நா முத்துக்குமார். அடுத்தது தாய்மைக்கு வறட்சி இல்லை என்ற நூல் ஆசிரியர் வந்து சு சமுத்திரம். தாய்மைக்கு வறட்சி இல்லை யாருன்னா சு சமுத்திரம். அடுத்த வினா. அடுத்தது பத்தாம் வகுப்பு தமிழிலிருந்து பார்க்கலாம். தமிழ் சொல் வளம் யாருன்னா தேவநேய பாவாணர். தமிழ் சொல் வளம் வந்து தேவநேய பாவாணர். அடுத்தது அன்னை மொழி என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழி என்ற பாடலின் ஆசிரியர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்தது இரட்டர் மொழிதல் யாருன்னா சந்தகவிமணி தமிழழகனார். அடுத்த வினா பாருங்க, நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் யாருன்னா முனைவர் சேதுமணி முனியன். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் முனைவர் சேதுமணி மணியன். அடுத்து பாருங்க, தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் யாருன்னா மா நன்னன். பச்சை நிழல் யாருன்னா உதயசங்கர். அடுத்த வினா, காற்றே வா பாரதியார். காற்றே வா யாருன்னா பாரதியார். அடுத்த வினா, முல்லைப்பாட்டு என்ற நூல் ஆசிரியர் வந்து நப்பூதனார். முல்லைப்பாட்டு யாருன்னா நப்பூதனார். அடுத்தது குயில் பாட்டு யாருன்னா பாரதியார். குயில் பாட்டு பாரதியார். அடுத்தது உலகின் மிகச்சிறிய தவளை என்ற நூல் ஆசிரியர் வந்து எஸ் ராமகிருஷ்ணன். உலகின் மிகச்சிறிய தவளை வந்து எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்து என்ன பாருங்க, காசி காண்டம் என்ற நூல் ஆசிரியர் வந்து அதிவீரராம பாண்டியர். காசி காண்டம் என்ற நூல் ஆசிரியர் வந்து அதிவீரராம பாண்டியர். அடுத்து என்ன பாருங்க, மலைபடு கடாம் என்ற நூல் ஆசிரியர் யார்? பெருங்கௌசிகனார். மலைபடு கடாம் என்ற நூல் ஆசிரியர் வந்து பெருங்கௌசிகனார். அடுத்து பாருங்க, திருக்குறள் தெளிவுரை யாருன்னா வ உ சிதம்பரனார். திருக்குறள் தெளிவுரை வந்து வ உ சிதம்பரனார். அடுத்தது சிறுவர் நாடோடி கதைகள் என்ற நூல் ஆசிரியர் வந்து கி ராஜநாராயணன். சிறுவர் நாடோடி கதைகள் வந்து கி ராஜநாராயணன். அடுத்தது ஆறாம் திணை என்ற நூல் ஆசிரியர் மருத்துவர் கு சிவராமன். அடுத்தது திருக்குறள் யாருன்னா திருவள்ளுவர். அடுத்த வினா, பெருமாள் திருமொழி என்ற நூல் ஆசிரியர் வந்து குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி யாருன்னா குலசேகர ஆழ்வார். அடுத்தது பரிபாடல் என்ற நூல் ஆசிரியர் வந்து கீராந்தையார். பரிபாடல் யாருன்னா கீராந்தையார். அடுத்த வினா பாருங்க, பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் யாருன்னா நீலமணி. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் வந்து நீலமணி. அடுத்தது அன்றாட வாழ்வியல் அறிவியல் என்ற நூல் ஆசிரியர் வந்து ச தமிழ்ச்செல்வன். அன்றாட வாழ்வியல் அறிவியல் வந்து ச தமிழ்ச்செல்வன். அடுத்தது காலம் என்ற நூல் ஆசிரியர் வந்து ஸ்டீபன் ஹாக்கிங். காலம் யாருன்னா ஸ்டீபன் ஹாக்கிங். நீதி வெண்பா என்ற நூல் ஆசிரியர் யார்? காப்ப சேகுதும்பி பாவலர். நீதி வெண்பா யாருன்னா காப்ப சேகுதும்பி பாவலர். அடுத்தது திருவிளையாடற் புராணம் என்ற நூல் ஆசிரியர் வந்து பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணம் வந்து பரஞ்சோதி முனிவர். அடுத்தது சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று என்ற நூல் ஆசிரியர் வந்து தமிழில் வள்ளிக்கண்ணன். சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று யாருன்னா தமிழில் வள்ளிக்கண்ணன். அடுத்தது குட்டி இளவரசன் என்ற நூல் ஆசிரியர் வந்து தமிழில் வே ஸ்ரீராம். அடுத்த வினா, பூத்தொடுத்தல் என்ற நூல் ஆசிரியர் உமா மகேஸ்வரி. பூத்தொடுத்தல் உமா மகேஸ்வரி. அடுத்தது முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்ற நூல் ஆசிரியர் வந்து குமரகுருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்ற நூல் ஆசிரியர் வந்து குமரகுருபரர். அடுத்த வினா பாருங்க, கம்பராமாயணம் யாருன்னா கம்பர். அடுத்தது தேன்மலை என்ற நூல் ஆசிரியர் சுரதா. தேன்மலை யாருன்னா சுரதா. அடுத்தது திருக்குறள் நீதி இலக்கியம் யாருன்னா காத்த திருநாவுக்கரசு. திருக்குறள் நீதி இலக்கியம் காத்த திருநாவுக்கரசு. அடுத்தது நாட்டார் கலைகள் என்ற நூல் ஆசிரியர் வந்து ஆக்கா பெருமாள். நாட்டார் கலைகள் யாருன்னா ஆக்கா பெருமாள். அடுத்தது சிற்றகல் ஒளி யாருன்னா மேப்போ சிவஞானம். சிற்றகல் ஒளி வந்து மேப்போ சிவஞானம். அடுத்து என்ன பாருங்க, ஏர் புதிதா என்ற நூல் ஆசிரியர் வந்து கூப்ப ராஜகோபாலன். ஏர் புதிதா என்ற நூல் ஆசிரியர் வந்து கூப்ப ராஜகோபாலன். அடுத்த வினா பாருங்க, மெய்கீர்த்தி யாரோடனா இரண்டாம் ராசராச சோழன். மெய்கீர்த்தி வந்து இரண்டாம் ராசராச சோழன். அடுத்து என்ன பாருங்க, சிலப்பதிகாரம் என்ற நூல் ஆசிரியர் வந்து யாருன்னா இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். என் கதை என்ற நூல் ஆசிரியர் வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். என் கதை யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். அடுத்தது வேருக்கு நீர் என்ற நூல் ஆசிரியர் வந்து ராஜம் கிருஷ்ணன். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். அடுத்தது நாற்காலிக்காரர் யாருன்னா ந முத்துசாமி. நாற்காலிக்காரர் ந முத்துசாமி. அடுத்தது ஞானம் என்ற நூல் ஆசிரியர் தி சோ வேணுகோபாலன். ஞானம் யாருன்னா தி சோ வேணுகோபாலன். அடுத்தது காலக்கணிதம் என்ற நூல் ஆசிரியர் கண்ணதாசன். காலக்கணிதம் என்ற நூல் ஆசிரியர் கண்ணதாசன். அடுத்தது என்ன பாருங்க, அறமும் அரசியலும் என்ற நூல் ஆசிரியர் மு வரதராசனார். அறமும் அரசியலும் யாருன்னா மு வரதராசனார். அடுத்தது அபி கதைகள் யாருன்னா அபி. அடுத்தது எண்ணங்கள் என்ற நூல் ஆசிரியர் எம் எஸ் உதயமூர்த்தி. எண்ணங்கள் வந்து எம் எஸ் உதயமூர்த்தி. சித்தாளு யாருன்னா நாகூர் ரூமி. சித்தாளு நாகூர் ரூமி. அடுத்தது தேம்பாவணி என்ற நூல் ஆசிரியர் வீரமாமுனிவர். தேம்பாவணி யாருன்னா வீரமாமுனிவர். யானை சவாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவண்ணன். யானை சவாரி வந்து பாவண்ணன். அடுத்தது கல்மரம் என்ற நூல் ஆசிரியர் திலகவதி. கல்மரம் திலகவதி. அடுத்தது அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூல் ஆசிரியர் வந்து ந முருகேச பாண்டியன். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் யாருன்னா ந முருகேச பாண்டியன். அடுத்தது ஒருவன் இருக்கிறான் என்ற நூலின் ஆசிரியர் வந்து கு அழகிரிசாமி. ஒருவன் இருக்கிறான் யாருன்னா கு அழகிரிசாமி. அடுத்து பாய்ச்சல் என்ற நூல் ஆசிரியர் சா கந்தசாமி. பாய்ச்சல் யாருன்னா சா கந்தசாமி. அடுத்த வினா புயலிலே ஒரு தோணி யாருன்னா ப சிங்காரம். புயலிலே ஒரு தோணி ப சிங்காரம். கடைசி வினா புதிய நம்பிக்கை என்ற நூல் ஆசிரியர் கமலாலயன். புதிய நம்பிக்கை யாருன்னா கமலா.